நமஸ்காரம். கோபூஜை செய்யறதுனால என்ன மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் உங்க வீட்டுல பசுமாடு அழைச்சன் வந்து கோபூஜை பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா எங்கெல்லாம் கோபூஜை நடக்கிறதோ அந்த கோபூஜையில போய் கலந்துட்டு வாங்க. அப்ப பௌர்ணமி அன்னைக்கு நீங்க கோபூஜை செய்யறச்ச உங்க வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் கிடைச்சின்னு இருக்கும். அப்ப கோபூஜை செய்யறச்ச அகத்திக்கீரை, வாழைப்பழம் இதெல்லாம் கொடுத்துட்டு கோபூஜை பண்றது ரொம்ப அற்புதமா இருக்கும். ஒரு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு நீங்க கோபூஜை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க வீட்டுல சுப மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும். ஏன் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாய் அப்படின்னா மங்களகாரகன். இப்ப திருமணம் நடக்கணும், நிறைய சுப நிகழ்வுகள் நடக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கோபூஜை பண்ணுங்க. ஒண்ணு உங்க வீட்டுல பண்ணுங்க, இல்லைன்னா ஆலயத்துல போய் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு யாரெல்லாம் கோபூஜை பண்றாளோ அவ வீட்டுல இருக்கிற துர்சக்திகள் விலகும். நிறைய பேர் ஹாரோஸ்கோபி பார்க்கும்போது ஏதோ உங்க வீட்டுல ஒரு அமானுஷ்ய சக்திகள் இருக்கு, ஏதோ ஒரு போராட்டமா இருக்குது அப்படின்னு சொல்றா இல்லையா, அவளுக்கெல்லாம் வந்து நான் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கோபூஜை செய்யுங்க, உங்க வீட்டுல இருக்க துர்சக்திகள் விலகுன்னு சொல்லி நிறைய நன்மைகள் நடந்துட்டு இருக்கு. Thank you so much.